இன்றைய பொன்மொழிகள். மத்தேயு 4:7. உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. உணவினால் சோதனையை சந்தித்த இயேசுவிற்கு அடுத்தது விசுவாச சோதனை காத்திருந்தது. நாம் உலகில் இருக்கும் நாளளவும் நமக்கு வெவ்வேறு சோதனைகள் வைக்கப்படுகிறது. ஒரு சோதனையில் ஜெயித்தவன் அடுத்த நிலை சோதனையை சந்திக்கிறான். இந்த பகுதியில் சத்துரு ஒரு பெரிய கோவிலின் உயர்ந்த பகுதியில் கொண்டு சென்று, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும் என்றான். இயேசு தேவனுடைய குமாரனாக வருவார் என்று 400 வருடங்களுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசி முன்னறிவித்திருந்தார். ஆனால் இயேசுவிற்குள் தான் தேவனுடைய குமாரன் என்கிற தெளிவு இருந்ததால் இயேசு தேவனை பரீட்சை பார்க்கவில்லை. இந்த உலகம் நம்மை பற்றி 1000 வார்த்தைகள் உறுதியாக பேசினாலும் நமக்குள் அந்த உறுதி இல்லாத பட்சத்தில் நாம் தோற்றுவிடுவோம். இந்த விசுவாச சோதனை அநேக நேரம் நமக்குள் நம் ஆத்துமாவில் அரங்கேறுகிறது. நீ இயேசுவின் பிள்ளை என்று மற்றவர்கள் சொல்வதை நாம் கேட்பதை காட்டிலும் நான் தேவனுடைய பிள்ளை என்கிற தெளிவு நமக்குள் இருப்பதுதான் நம் விசுவாச பாதையின் உறுதியான அஸ்திபாரம். சத்துரு பல நேரங்களில் நம் இருதயத்தில் நாம் தேவனுடைய பிள்ளை இல்லை என்று பொய்யான எண்ணத்தை விதைக்க அதிகமாய் போராடுகிறான். நீ தேவனுடைய பிள்ளையானால் இந்த கஷ்டம் உனக்கு ஏன் சம்பவிக்க வேண்டும்? ஏன் உன்னை பற்றி இவர்கள் பேச வேண்டும்? ஏன் இந்த நோய் உனக்கு வர வேண்டும் என்பதாக. நம் அஸ்திபாரமே, நம் கிறிஸ்துவுக்குள் வாழும் முழு நங்கூரமே நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதுதான். அதை தகர்க்க சத்துரு தன்னால் இயன்ற பொய்யான தந்திர வார்த்தைகளை, சூழ்நிலைகளை பயன்படுத்தி விதைப்பான். ஆனால் நான் யார் என்கிற தெளிவை இழந்த மனிதன் எளிதில் சத்துருவின் தந்திரத்திற்கு இரையாகி விடுவான். ஏவாள் தேவனால் உருவாக்கப்பட்ட தேவ மனுஷியாக இருந்தாள். ஆனால் அவளிற்குள் அந்த தெளிவு இல்லாததினாலேயே அந்த பழத்தை சாப்பிட்டால் நீ தேவர்களைப் போல மாறலாம் என்கிற சத்துருவின் வார்த்தைக்குள் அவள் மனம் இணங்கியது. இன்றைக்கு சத்துரு உங்கள் அஸ்திபாரமாகிய விசுவாசத்தை குலைக்க என்ன வார்த்தையை சொல்லி போராடி கொண்டிருக்கிறான்? நாம் தேவனுடைய பிள்ளை என்பதுதான் சாத்தானால் தாங்க முடியாத எரிச்சலே. எனவே அவர் தன்னுடைய விலையேற பெற்ற இரத்தத்தை கொடுத்து நம்மை பிள்ளைகளாக சம்பாதித்திருக்க சத்துருவின் தந்திர வார்த்தைகளை கேட்டு தேவனை பரீட்சை பாராதிருப்போமாக. ரோமர் 8:16 படி நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள், இதுவே நம் அடையாளம். ஆமேன். இந்த வாரத்தின் ஒவ்வொரு நாளும் இனிய நாளாக அமைய அன்பின் வாழ்த்துக்கள்.